பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி ரொட்ரிகோ டுட்ரேட் மீது படுகொலை குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ள அவர் தவாவோ நகரின் முதல்வராக இருந்த காலப்பகுதியில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அதிகாரியொருவரை ஊசி இயந்திர துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றதாக முன்னாள் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான சிறப்பு படையணியின் தளபதி தெரிவித்துள்ளார். சட்டவிரோத படுகொலைகள் தொடர்பிலான செனட் சபையின் விசாரணையில் முன்னிலை ஆகிய நிலையில் முன்னாள் அதிகாரி தற்போதைய ஜனாதிபதி டுட்ரேட் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் மற்றும் அரசியல் எதிரிகளை படுகொலை செய்யுமாறு உத்தரவிட்டதாகவும் கூறியுள்ளார். பிரான்ஸ் அரசாங்கத்தின் சர்ச்சைக்குரிய தொழில் திருத்த சட்டமூலத்திற்கு எதிராக நாடு தழுவிய ரீதியில் போராட்டங்கள் வெடித்துள்ளன. இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த போராட்டங்களின் போது போலீசாருடன் மோதல்களும் பதிவாகியுள்ளன. பிரான்ஸ் அரசு தனது தொழிற்சட்ட திருத்தத்தை மீள பெற்றுக் கொள்ளும் வரை இந்த போராட்டங்கள் தொடரும் என தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டுகளில் கொசோவோவின் சுதந்திரத்திற்கான போராட்டத்தின் போது போர்க்குற்றங்கள் இடம்பெற்றதாக வழக்கு தொடுநர் அறிவித்துள்ளார். இந்த போர்க்குற்றங்களுடன் தற்போதைய கொசோவோவின் முக்கிய அரசியல்வாதிகளுக்கும் தொடர்புகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் சட்டமா அதிபரான டேவிட் சுவண்டியாம் தெரிவித்துள்ள இந்த குற்றச்சாட்டுகளால் பதற்றமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து அமுல்படுத்தியுள்ள போர் நிறுத்தத்தை சிரிய அரச படையினர் மீறி வருவதாக கிளர்ச்சியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். இது தொடர்பான காணொலிகளையும் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். ஹோம்ஸ் மாவட்டத்தின் ரஸ்தா நகரில் சிரிய அரச படையினர் நடத்திய மிசைல் தாக்குதலில் பலர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை இட்லிப் மாகாணத்தின் மீது வான் தாக்குதல்களும் நடத்தப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா வெளியேறுவதாக தீர்மானித்துள்ள நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்புக்கு பொறுப்பான அதிகாரியாக பிரித்தானியரான ஜெலியன் கிங் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் அவருக்கு ஆதரவாக முன்னூற்று தொன்னூற்று நான்கு வாக்குகளும் எதிராக நூற்று அறுபத்தி ஒரு வாக்குகளும் கிடைத்துள்ளன. எண்பத்து மூன்று ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மெராந்தி சூறாவளி சீனாவின் தென்கிழக்கு மாகாணமான பூஜியானை மோசமாக தாக்கியுள்ளது. இதனால் அந்த மாகாணத்தில் வெள்ளப்பெருக்கம் ஏற்பட்டிருப்பதோடு ஏராளமான வீடுகள் மற்றும் மரங்கள் சேதமடைந்துள்ளன. இதனால் மின் விநியோகம் மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் என்பன முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளன. இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் வீடுகளுக்கு மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மொராந்தி புயலால் பாதிக்கப்பட்ட மற்றொரு நாடான தாய்வானில் மீட்புப் பணிகளும் துப்புரவு பணிகளும் பெரும் எடுப்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. புயல் காரணமாக ஆழ்கடலில் நங்கூரமிட்டிருந்த பாரிய சரக்கு கப்பல்கள் கரையொதுங்கி இருப்பதோடு லட்சக்கணக்கான வீடுகளும் சேதமடைந்துள்ளன.